ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமாவாசையில் இதை செய்யும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, இன்னும் உங்களுடைய குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கல. இது நிறைய விஷயங்கள் இருந்ததுனாலுமே ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு தடைகள், அதாவது உங்களுடைய குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கிரகதோஷங்கள் மற்றும் நிறைய காரணங்களால் தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த தடைகள் எல்லாமே நீங்கிறதுக்கு அமாவாசை அன்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேருக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி சீக்கிரத்தில் உங்களுடைய குழந்தை செல்வமானது உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கும். அதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை அன்று நீங்கள் செய்யணும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூன்று அமாவாசையாச்சும் நீங்கள் செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதத்தில் வந்து இரண்டாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி பிறக்குது. நாலு அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்து அமாவாசை தினம், இந்த மாதத்தோடது அமாவாசை வந்து பிறக்கின்றது. இந்த அமாவாசை அன்றே நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய குழந்தை பேர் வேண்டி நீங்கள் வந்து துவங்கலாம். உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் கோவிலோ இல்லை எந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சூலாயுதம் இருந்துகிட்ருக்கோ அந்த கோவிலில் நீங்கள் போகும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் எலுமிச்சை பழம் வந்து ஒன்று வாங்கிட்டு போகணும். அந்த எலுமிச்சை பழத்தில் உங்களுடைய குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு தடைகள் இருந்துகிட்ருக்கோ, அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டும் சொல்லிட்டு எழுதிட்டு தடைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்து மேலே எழுதி அதை என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வீட்டிலேருந்தே நீங்கள் எழுதி கொண்டு போங்க. எழுதி கொண்டு போயிட்டு அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சூலாயுதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதியில் அந்த அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து நீங்கள் நல்லா வந்து குத்தி வச்சுட்டு இது இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை தினத்தில் வந்து செஞ்சுட்டு வாங்க. எதற்காக இந்த ஒரு விஷயத்தை அமாவாசை தினத்தில் அன்று செஞ்சால் உங்களுக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போது பொதுவாகவே உங்களுடைய விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்ட நேரங்கள் கெட்ட விஷயங்கள் பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு thirushti சுற்றி போடுவாங்க. அது வந்து கண் திருஷ்டியாக இருக்கட்டும், வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதல் விஷயங்கள் நம்மளை விட்டு கெட்டது எது நீங்கணுமோ அதுக்கு எல்லாமே சுற்றி போடுறது தான் வந்து வழக்கமாக இருந்துகிட்ருக்கும். அந்த ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கிரக அமைப்பு படியோ இல்லை உங்களோட ஜாதக அமைப்பு படியோ இல்லை யாரோ விட்ட சாபம் இல்லை எந்த ஒரு காரணத்தினால எந்த மெடிக்கல் ப்ராப்ளமே இல்லை மேம், ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய தம்பதியர் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசையில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேரானது உண்டாகும். உங்களுக்கு கிரம கிரக அமைப்பின்படி எந்த ஒரு தடைகள் தடங்கல்கள் இருந்தாலுமே எல்லாமே வந்து நீங்கும். மற்றும் எந்த ஒரு காரணத்தினால தோஷங்கள்னால வந்து இருந்துட்டு இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கிறதுக்கு தடைகளை நீங்கி உங்களுடைய குழந்தை செல்வம் உங்களுடைய வயிற்றில் வந்து கருவாக உருவாகிறதுக்கு நிச்சயமாக இந்த parikaram ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்துகிட்ருக்கும். வருகின்ற ரெண்டாம் தேதி வந்து நீங்கள் அன்றைக்கி அமாவாசை வந்து பிறக்குது, அந்த அமாவாசையை நீங்கள் வந்து தொடங்குங்க. அடுத்தது பத்தாம் மாதம் வரக்கூடியது, அடுத்தது பதினோராம் மாதம். இந்த மூன்று மாத இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேர் நீங்கள் இந்த முதல் மாதம் செஞ்ச உடனே கூட உங்களுக்கு வந்து உண்டாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கணும் அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனசார எண்ணி நீங்கள் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலனானது வந்து கிடைக்கும். இதை செய்யறதுக்கு நேரம் ஏதாவது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்துலையோ இல்லை வந்து மதியம் இல்லை ஈவினிங் அந்த டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ நல்லது வந்து கிடைக்கும். இதை வந்து குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தம்பதியர் அவங்க கையால் வந்து செய்யுங்க. அப்போ தான் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உங்களுக்கு பதில் வேறு யாருனா செய்ய வைக்கிறேன், என்னோடய அம்மா செய்வாங்க, என்னோடய அத்தை செய்வாங்க அப்படின்லாம் வந்து விடாதீங்க. நீங்களே கணவனோ இல்லை மனைவியோ உங்களுடைய குழந்தை பேருக்காக நீங்கள் இதை வந்து செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்க.